எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வெட் கிரைண்டர் இருக்கும், மிக்ஸி இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து டிஷ் வாஷரு, இது வாஷிங் மிஷினு, மிக்ஸி எல்லாமே நம்மளுக்கு வந்து இதுவாகிடுச்சு. electric items வந்து acuppy பண்ணிடுச்சு நம்ம வீடுங்களில். அடுத்தது வீடு துடைக்கிற மாப்பு ஒன்று பார்த்தேன், அது துடைக்கிறது அது ஒரு பத்தாயிரம்னு போட்டிருந்து ரோபோட் ஒன்று பார்த்தேன். அது வாங்கினா அது வீடை துடைச்சி கொடுத்துருன்னு வச்சுங்க. இப்படி எல்லாமே நம்ம எலக்ட்ரிக் ஐட்டம்ஸை டிபெண்டாகி இருக்கிறோம். இப்போ வந்து காலமும் மாறி போச்சு, பெண்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க, அதனால் எல்லாம் வந்து தேவைப்படுது. என்னென்னா இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இப்போ எனக்கு இப்போ சிக்ஸ்டி இயர்ஸ் ஆக போகுதுங்கும்போது யோகா யோகா போயிட்டு வந்தாலே உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க. அது உடம்பு போன்ஸ் வீக்காக இருக்கா என்னன்னு தெரியல. சமைச்சு முடிக்கிறதே பெரிய வேலை மாதிரி தெரியுது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத விஷயங்களாயிடுது. அந்த காலத்தில் இந்த எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாமல் பெண்கள் செய்த வேலைகள் இப்போ எல்லாம் வந்து இப்போ வந்து பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்கங்கும்போது இதெல்லாம் தவிர்க்க முடியாமல் தான் இருக்குது. அதனால் யாரும் இதெல்லாம் எதுக்கு வாங்குற, அந்த காலத்தில் எங்கள் பாட்டி பண்ணலையா, எங்கள் அம்மா சமைக்கலையான்லாம் இப்போ நான் ஒய்ஃபுங்ககிட்ட எந்த ஹஸ்பண்டும் கேட்காதீங்க. ஏன்னா இப்போ அந்தளவுக்கு உடம்பு பாடி ஸ்ட்ரென்த்தாகவோ இல்லை ஒரு ஃப்ரீயாகவோ பெண்கள் இல்லை. அதனால தான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.